எலிக்கு வலை விரிச்ச பின்னாடியும் எலி வந்து தானா வந்து வலைக்குள்ள சிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் வந்து காவல்துறையிடம் வந்து மாட்டிக்கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே திமுக அரசு பல முறை என்னடா சவுக்கு சங்கரை செய்வோம் சொல்லி யோசிச்சுக்கிறது மூளையை குழப்பிக்கிருந்தாங்க. ஏன்னா விமர்சனம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து திமுக மீது வைக்கப்பட்டது அப்படின்னா அது சவுக்கு சங்கரால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி திமுகவில் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, யாரையுமே திமுகவில் இருக்கிற யாருமே அவர் விட்டு வைக்கல. அந்த மாதிரி விமர்சனங்கள் பல வாக்குகளை வந்து வாயை கூசுற அளவுக்கு கூட சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற போது திடீர்னு வந்து சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள வச்சோமாக்க திமுக மீது பழி வரும், அதாவது திமுக வந்து பழி வாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வலை விரிச்சிட்டாங்க, வலை விரிச்ச பின்னாடி எப்போ மாட்டுவார் அப்படிங்கிற இருக்கும்போது சவுக்கு சங்கர் தேவையில்லாம சவுக்கு சங்கர் வந்து தானா போய் வலையில மாட்டியிருக்காருங்க. அதாவது நம்ம காவல்துறை இருக்கு பார்த்தீங்களா, காவல்துறையில் இருக்கிற பெண் காவலர்களை வந்து ரொம்ப அவமரியாதையாக பேசி ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக பேசி இப்போ வந்து காவல்துறையில் உட்காந்து கம்பி எண்ணிக்கிருக்காரு. கம்பி எண்ணிக்கு இருக்காரு. அடுத்த அடுத்த விஷயம், இனி கம்பி என்ன வெளியே வருவாரா அப்படின்னா குறைந்தது ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளேயே கிடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். நம்ம video லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு சவுக்கு சங்கரின் பரிதாப நிலையை வந்து பார்த்துருவோம். சவுக்கு சங்கர் இன்னைக்கு வந்து தனியார் யூடியூப் சேனலை ஃபுல்லாக பார்த்தோம்னா சவுக்கு சங்கருடைய பேச்சு தான் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் அதிகமாக விவாதங்களில் பங்கெடுத்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, திமுகவே வந்து டார்கெட் பண்ணிக்கிருப்பார். திமுகவில் இருக்கிற தவறுகள், திமுகவில் வந்து ஸ்டாலின் பண்ணுறாரு, உதயநிதி ஸ்டாலின் இப்படி பண்ணுறாரு, துர்கா ஸ்டாலின் பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற குடும்ப பெண்களும் சரி எல்லோரையும் வந்து டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பார். இந்த பிரச்சனைகள் வந்து என்னன்னாக்கா திமுகவை சரி, திமுகவுடைய தொண்டர்களும் சரி, எம்எல்ஏ எம் இருக்கிற திமுக உடன்பிறப்புகளை விழுந்த சூடு ஏற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்படி சூடு ஏற்றிக்கிட்டே இருக்கும்போது இவர் ஏதாச்சும் பண்ணுமே, இந்த ஆள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கா காவல்துறை பெண்களை பற்றி அவதூறாக பேச ஆரம்பிக்கிறார். காவல்துறையில் இருக்கிற ஆய்வாளர்கள், அதாவது பெண் ஆய்வாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து தன்னுடைய பதவியை உயர்த்தி கொள்றதுக்கு, அதே மாதிரி வந்து இடமாற்றம் செய்யாமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல தன்னுடைய சுய கார காரணங்களுக்காக வந்து அது அவங்கள விட மேலதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வந்து இணக்கமாக இருக்காங்க, அவங்களோட காதல் வயப்படுறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு எந்த விதமான ஒரு ஆதாரம் இல்லாமல், ஒரு ஆதாரம் இருந்து தான் எதுவும் பேசணும், ஆதாரமே இல்லாமல் அவர் பேச ஆரம்பித்தார். இதுதான் இன்னைக்கு வந்து அவர் கொண்டு வந்து கோவை சிறைச்சாலை கம்பி எண்ணெய் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பெண்களை வந்து எந்த வித ஆதாரமும் இல்லாமல் பேசுறது வந்து பெரிய தவறான செயல் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஏற்கனவே காவல்துறையில் இருந்தவர், காவல்துறையில இருந்து டிஸ்மிஸ் ஆகி இன்னைக்கு வந்து பல விமர்சனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு தெரியாதா? ஆதாரம் இல்லாமல் எதுனாலும் பேசிட வேண்டியது. ஆனால் இது வரைக்கும் வந்து பல விவாதங்களை வந்து அவர் ஆதாரம் இல்லாமல் தான் பேசியிருக்காருன்னு சொல்லலாம். யாரையும் விட்டுறதில்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை. இப்போ பிஜேபியாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியும் வந்து சாதகமாக பேசுறது, யாரையும் வந்து தரைக்குறவாக பேசுறது. இதனால என்னாச்சுனாக்க அவர் மேலே வந்து பல பேர் வந்து காண்டில் இருந்தாங்கன்னு சொல்லலாம். அப்படி காண்டில் இருந்தவங்களை வந்து இன்னைக்கு வந்து ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டது பலருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், சிலருக்கு வந்து வருத்தத்தை கொடுக்கும். ஏன்னா இவருடைய பேச்சை நீ கேட்க முடியாதே அப்படின்னு சில பேர் கேட்டுக்கிருப்பாங்க. திமுக விமர்சனம் பண்ணும்போது மாற்றுக் கட்சிகள் வந்து சந்தோஷப்படும், அதே மாதிரி மாற்றுக் கட்சிகளை ச விமர்சனம் பண்ணும்போது திமுக சந்தோஷப்படும். ஆனால் அதிகமாக திமுக தான் வந்து அவர் டார்கெட் பண்ணிக்கிறார். கோயம்புத்தூரில் அங்கே இருக்கிற பெண் காவலர்களை தரைக்குறவாக பேசுகிறாரு. இதனால் என்ன ஆகுதுனாக்க, கோயம்புத்தூரில் இருக்கிற உதவி ஆய்வாளர் சோனியா அப்படிங்கிறவங்க வந்து அவர் மீது வந்து வழக்கு தொடுறாங்க. வழக்கு தொடுறாங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க, பெண்களை இழிவாப்படுத்திட்டாரு, வன்கொடுமையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு தொடரப்படுது. அந்த வழக்குனால வந்து அவரை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க, எங்கே இருக்கார் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறபோது சவுக்கு சங்கர் என்ன செய்யறாருன்னா, தேனியில் ஒரு தனியார் லாட்ஜில் இருக்காருன்னு சொல்லி தகவல் தெரிவிக்கப்படுது. தெரிவிக்கப்பட்ட உடனே உடனே போய் அந்த தனியார் லாட்ஜில் போய் பார்க்கும்போது அங்கே வந்து அவருக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்க. ரெண்டு அசிஸ்டண்டோட வந்து அந்த லாட்ஜில் இருக்கார். லாட்ஜில் இருந்த உடனே அவர் வந்து கூப்பிட்றாங்க, வாங்க அவங்கள வந்து கைது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை முடியாது, வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது, முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ இங்கே அங்கே இருக்கிற காவல்துறை, அதாவது தேனி காவல்துறை, பழனி செட்டிப்பட்டி காவல்துறை வந்து அங்கே போன இடத்துல அந்த பழனி செட்டிப்பட்டி கா காவல்துறையில் வந்து ஆய்வாளராக இருக்கிறவர் வந்து பாக்கியம் அப்படிங்கிற ஒரு ஒரு காவல்துறை அம்மா, அவங்க வந்து போய் அவங்கள வந்து கைது பண்ண போகும்போது அவங்க கூட வந்து விவாதம் நடக்குது. விவாதம் நடக்குது, தவறுதலாக பேசுகிறாங்க. அங்கே வந்து விவாதம் நடக்கும்போது அங்கே வந்து அவங்கள பணி செய்ய விடலை அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து கைது பண்ணிட்டு வராங்க. இப்படி வரும்போது அவர் மீது வழக்கு போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கைது பண்ண போனோம், கைது பண்ண போகும்போது எங்களுடைய பணியை செய்ய விடலை. ஏற்கனவே வந்து சவுக்கு சங்கரை தூக்கி உள்ளே வைக்கணும்னு ஒரு பிளான். அப்போ வந்து தானாக ஒரு சிக்கம் வந்து விடுவாங்களா? அதனால என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு போடுறாங்க, இவர் வந்து பணி செய்ய விடலை, ஏற்கனவே பெண்களை வந்து அவமானப்படுத்தியிருக்கார் காவல்துறை பெண்களைன்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குது. இதில் வந்து பணி செய்ய விடலைன்னு ஒரு வழக்கு இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய காரை சோதனை பண்ணுறாங்க.
காரை எதுக்கு சோதனை பண்ணுறாங்க? கைது பண்ணுறது இவரை, ஆனால் காரை போய் சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னத்துக்குன்னு தெரியல. கா காரை சோதனை பண்ணும்போது என்ன செய்கிறாங்கன்னா, காருக்குள்ளேருந்து ஒரு பொட்டணத்தை தூக்குறாங்க. என்னடா பொட்டணம் அப்படின்னு பார்த்தா கஞ்சா பொட்டணத்தை தூக்குறாங்க. சரி, இந்த கஞ்சா பொட்டணம் எதுக்கு இங்கே இருந்துச்சுன்னா அவங்க யூஸ்க்கு வச்சுருந்தாங்களா. யார்? நம்ம சவுக்கு சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் யூஸுக்கும் அவருடைய அசிஸ்டன்ட் யூஸுக்கும் வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மூணு பேருக்கு யூஸுக்குமா அரை கிலோ வச்சுருந்தாங்க. அரை கிலோ வச்சு அவங்க அதில் குடிக்கிறாங்களா இல்லாட்டி திங்கிறாங்களா அப்படிங்கிறது இல்லை, அரை கிலோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு வழக்கு தூக்கி போகிறாங்க. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான வழக்கு வேணும்ல. சரி, இது வழக்கு வந்து ஒரு அவதூறாக பேசின வழக்கு, பெண்களை அவதூறாக பேசின வழக்கு. இங்கே வந்து காவல்துறை கைது பண்ண போகும்போது வந்து கைது பண்ண விடலை அப்படிங்கிற வழக்குகளை விட கஞ்சா வழக்கு, போதைப் பொருள் தடுப்பு வழக்கு இன்னும் பவராக இருக்குன்னு சொல்லி தூக்கி உள்ளே போடுறாங்க. அது வந்து அவர் காரில் இருந்து எடுத்தாங்களா இல்லை வேற என்ன அப்படிங்கிறது தெரியாது. போதை வழக்கு அவர் மீது போடப்பட்டது. போதை வழக்கு போட்டாச்சு. அவர் கொண்டு வந்து நேராக வந்து கோயம்புத்தூரில் போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் கோயம்புத்தூர்லேயே கொண்டு போகிறாங்க. இப்போ போகிற வழியில் என்ன ஆகுதுனாக்க, ஒரு இடத்துல டீ குடிக்கிறாங்க. டெம்போ ட்ராவலில் போகிறாங்க, டீ குடிக்கிறாங்க. டீ குடிச்சிட்டு மறுபடியும் போகும்போது ஒரு கார் ஒரு கார் வந்து டெம்போவோட மோதுது. ரெண்டு ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடெண்ட் வந்து பெருசாக அளவு பேசப்பட்டது. என்ன, சவுக்கு சங்கர் கொண்டு போன வண்டி விபத்துக்குள்ளாயிடுச்சு, அதனால் வந்து பாதிப்பு வந்து சவுக்கு சங்கருக்கு, சவுக்கு சங்கர் கால் உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிருச்சு, சீரியஸாக இருக்காரு அப்படின்லாம் பல வாக்கில் வந்துச்சு. கடைசி பார்த்தா சவுக்கு சங்கர் ஒரு சின்ன சின்ன காயத்தோட வந்து வெளியே வந்துட்டார். இது வந்து திட்டமிட்டு நடத்த சதி, சினிமாவே மிஞ்சிற சதி அப்படின்லாம் பல பேர் பேசிக்கிருந்தாங்க. இருந்தாலும் வந்து இது யதார்த்தமாக நடந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. நான் சினிமாவில் நடந்த சதி என்றது சினிமா ஒரு ஒரு பிரம்மாண்டத்துக்காக அவங்க பண்ணுறது. இங்கே வந்து சிம்பிளாக நடந்தது வந்து இவங்க ஒரு பெருசாகிக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து அவர் சின்ன சின்ன காயங்களோட சின்ன மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. மருத்துவமனையில் போய் சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அப்படியே நேராக கோயம்புத்தூர் கொண்டு போயிட்டாங்க. கோயம்புத்தூரில் கொண்டு போய் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துறதுக்காக கொண்டு போகிறாங்க. அங்கே போன இடத்துல பெரு சம்பவங்க. அவரை கொண்டு போன உடனே அங்கே வந்து பெண்கள் கூட்டம் ஃபுல்லாக வந்து டெம்போ ட்ராவலை சுற்றிட்டாங்க. டெம்போ ட்ராவலை சுற்றி எல்லா பெண்களும் வந்து செருப்பு தூக்கி மிரட்டுறாங்க. வாயா நீயா பெண்களை வந்து அவதூறாக பேசுறது, வா வெளியே வா உன்னை பார்த்துக்கிறான்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது திமுக மகளிர் அணி பெண்கள் வந்தது இல்லாமல் திமுக வந்து ஏற்கனவே சாடிக்குந்தான்னு சொல்லிக்கிருந்தோமா, அதனால் திமுக மகளிர் அணி பெண்கள் ஃபுல்லாக வந்து சவுக்கு சங்கர் ஒளி பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்க, இல்லை இது பொதுவான பெண்கள் அப்படிங்கிறாங்க. பொதுவான பெண்களோ மகளிர் பெண்களோ இது திமுகவுடைய மகளிர் அணி பெண்களோ ஏதோ பெண்கள் தானே அவங்க. பெண்கள் வந்து வந்துட்டாங்க, வந்து மிரட்டி மிரட்டி அங்கே வந்து வழியை விடலை. சவுக்கு சங்கர் கையில் கொடுங்க, நாங்கள் அவர் தோட்டு தோட்டணும் தோட்டணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இருந்தாலும் வந்து அங்கே இருக்கிற காவல்துறை வந்து அவங்களெல்லாம் விலக்கிட்டு சமாதானம் பண்ணி பேசிட்டு சவுக்கு சங்கர் கூட்டு போய் நீதிமன்றத்தில் முன் ஆஜர்படுத்துகிறாங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அங்கே இருக்கிற அந்த நீதிபதி கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு நினைக்கிறேன். கோபாலகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் வர பதினேழாம் தேதி வரைக்கும் காவலில் வைக்க வேண்டும் சொல்லி உத்தரவிடுறார். உத்தரவிட்டதுனால இப்போ வந்து அவர் காவல்துறையில் உள்ளே போய் ஜெயிலுக்குள்ளே இருக்கார். ஜெயிலுக்குள்ளே இருக்கார் அப்படின்னா அதோட முடிஞ்சிருமா? ஏற்கனவே வந்து அவர் மேலே போடப்பட்ட கேஸ் அப்படின்னா உண்மைக்கு புறம்பாக பேசுதல், அதாவது பணி செய்ய விடாமல் பேசுறது, இப்போ காவல்துறை வந்து அவமரியாதை பேசுறது, இந்த மாதிரி கேஸுகளோட போதை தடுப்பு பிரிவு வர இருக்குது. கஞ்சா கேஸு அப்படின்றது. இந்த கஞ்சா கேஸ் வந்து அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அவர் கஞ்சா குடிச்சாரா இல்லை கஞ்சா கொண்டு போய் விற்க போனாரா அப்படிங்கிற விஷயம்லாம் வேற. ஆனால் இங்கே இருக்கிறது முதன்மையான ஒரு கேஸாக அவர் மேலே ஸ்ட்ராங்காக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா அந்த கஞ்சா கேஸ் தான். இந்த கஞ்சா கேஸிலிருந்து அவர் தப்பிக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா திடீர்னு ஜாமீன் வாங்க முடியாது. ஏற்கனவே வந்து அவர் மேலே வந்து பல பேர் காண்டில் இருக்காங்க, பல கட்சிகள் கட்சிகள் காண்டில் இருக்கும்போது இவர் உள்ளே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதிடா அப்படிங்கிற மாதிரி அவர் எப்படியாச்சும் உள்ளே அமுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. இதனால் என்ன ஆகுனாக்கா, குறைந்தது வந்து இந்த மாதிரி போதை தடுப்பு இதில் வர்றது வந்து ஒரு வருஷம் கூட நிறையா பேர் உள்ளே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வருடங்களை கடந்து கூட சவுக்கு சங்கர் சிறைச்சாலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சைபர் கிரைம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கிட்ட வந்து விசாரணையும் பண்ணுறாங்க. காலையில் ஒரு பதினோரு மணிக்கு விசாரணை பண்ண ஆரம்பிச்சவங்க மாலை நாலு மணி வரைக்கும் வந்து விசாரணை பண்ணுறாங்க. அந்த விசாரணையில் வந்து என்ன சொல்ல போகிறாரு, ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாரு. இவங்களும் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணிட்டு தான் போய் கோர்ட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த விசாரணையில் அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா அவங்க என்ன கேட்க போகிறாங்க, நீங்கள் கஞ்சா எப்படி வந்தது, எதுக்கு இப்படி பேசுனீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. இவர் அதுக்கு என்ன சப்பை கட்டு கட்டுவார், சப்பை கட்டு கட்டி முடிச்சிருப்பாங்க. இந்த விவாதத்தினால என்னன்னா இன்னைக்கு வந்து அவர் உள்ளே இருக்கார். உள்ளே இருக்கிறதுனால என்ன ஆகுனாக்க திமுக அரசுக்கு கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் நிம்மதி இல்லை, பெரிய நிம்மதி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இதே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அதிமுகவை சேர்ந்தவங்களும் வந்து சரி, பாரதிய ஜனதா சேர்ந்தவங்களும் சரி, சசிகலாவே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக, அதாவது பத்திரிகை சுதந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தடுக்கிறீங்க, உங்களை வந்து யாராச்சும் விமர்சனம் பண்ணால் வந்து அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முடியாமல் பயந்துக்கிட்டு வந்து அவங்கள கைது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டது. இதே இது வந்து சில பேர் வந்து அவதூறாக கருத்துக்களை பரவுனாங்க, ஃபேஸ்புக்கில் பரவுனாங்க, ட்விட்டரில் பரவுனாங்கன்னு சொல்லி நிறையா பேர்த்தெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணதுக்கே அவங்க தூக்கி உள்ளே வச்சா இவர் வந்து வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் வாயிலே பேசியிருக்காரு. வாயிலே பேசுனதுனால பல காண்டில் இருக்கும்போது இவன் விடுவாங்களா? அதனால் வந்து அவர் உள்ளே இருக்கார். உள்ளே இருக்கிறவர் வந்து சவுக்கு சங்கருடைய நிலைமை இந்த அளவுக்கு போயிருக்கு. சவுக்கு சங்கருடைய நிலைமை அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து அதே யூடியூப்ல வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. விமர்சனம் பண்ணுறது மட்டும் இல்லை, திமுக அரசும் சரி, பாரதிய ஜனதா சரி, அதிமுக சரி விமர்சனம் பண்ணுறாங்க. இதே வந்து திமுகவே அதிகமாக விமர்சனம் பண்ணுற பல சேனல்களுக்கு பல முக்கியமான யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் கொடுக்குற மாதிரியா இன்னைக்கு சவுக்கு சங்கரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. சவுக்கு சங்கர் உள்ளே தூக்கி வச்சது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கஞ்சா வழக்கு போட்டப்பட்டிருக்கு. அவருக்கு பீடியில் குடிப்பாரா, சேட்டில் குடிப்பாரா என்னாண்டே இல்லை. அந்த கஞ்சா எதுக்கு அந்த அரை கிலோ வச்சுருந்தாரு? கஞ்சா வந்து காருக்குள்ளே வச்சுருக்காரு. காருக்குள்ளே எதுக்கு வச்சுருந்தாரு? ஏன் வச்சுருந்தாரு? அவர் தான் வச்சுருந்தாரா, இல்லை வேற யாரும் வச்சுட்டாங்களா? இல்லை அவர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சவுக்கு சங்கருக்கு மட்டும் தனியாக வச்சுருந்தாரா, இல்லை அதை கொண்டு போய் எங்கேயும் விற்பனை பண்ணுறதுக்கு அந்த அரை கிலோ வச்சுருந்தாரா அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து தோண்ட தோண்ட தான் தெரியும். அது இல்லாட்டி வேற யார் வச்சுட்டாங்களா? ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், இந்த கைதிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் கைதிலாம் போ கைது பண்ணிட்டு போகும்போது பாத்ரூம் போவாங்க. பாத்ரூம் போகிறவங்க என்ன செய்வாங்க, வலிக்கு விழுந்துருவாங்க. அது எப்படி வலிக்கு விழுகிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி இந்த கஞ்சாவும் வந்து யாராச்சும் வேற ஆள் வந்து சவுக்கு சங்கர் மேலே இருக்கிற கோபத்தில் வச்சுட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் வந்து சவுக்கு சங்கர் வந்து பேசிய வார்த்தைகள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு எல்லோரையும் குறிப்பிட்டு ஒரு ஆள் செய்கிற தவறுக்காக எல்லோரையும் காவல்துறையில் இருக்கிற பெண்கள் எல்லோரையும் வந்து தவறுதலாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறு. அது வந்து அவர் எவிடன்ஸ் இருக்கணும். ஒரு ஆதாரமே இல்லாமல் பொதுவாக பேசுறது வந்து பெரிய தவறு. அது வந்து அந்த தவறுக்கு வந்து கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் ஏற்கனவே வந்து பொறி போட்டது, எலியை பிடிக்க பொறி போட்டது. அந்த பொறியில் வந்து தானாக வந்து எலி சிக்குச்சுன்னா எலியை பதம் பார்க்காம விடுவோமா இந்த திமுக அரசு?